வயசு ஆவ ஆவ உடம்புல ஒவ்வொரு பிரச்சனையா வருது பத்தியெல்லாம். அடுத்து கண்ணு ஆபரேஷன் பண்ணியாச்சு. <laughs>
உனக்கு இப்ப எதுவும் தெரியுதா கண்ணுல?
இருட்டு தான் தெரியுது. <laughs>
நான் என்ன பண்றேன்னு சொல்லு.
நீங்க நிப்பீங்க,
இப்போ நான் என்ன பண்ணுதுன்னு சொல்லு.
உட்கார்ந்திருப்பீங்க.
ஐ, இவளுக்கு எதுவுமே தெரியல. இந்த விளையாட்டு ஜாலியா இருக்கு. நான் இப்ப மூஞ்சி எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லு.
எப்பவும் போல நல்ல சிரிச்ச மூஞ்சா இருப்பீல.
இப்போ
இப்ப என் தலையை யாரோ தொடுதாவோ? நீங்க தானே.
அப்ப எதுவுமே தெரியலன்னா இப்ப மட்டும் தலையை தொடுறது எப்படி தெரியுது?
கண்ணுல தானே ஆபரேஷன் பண்ணிருக்கு. நான் என்ன உணர்ச்சி இல்லாத ஜனமா? <laughs> ஏதோ கெட்டவாட அடுக்கி மூஞ்சிக்கிட்ட. என்ன பண்ணிட்டு இருக்காரு மாமா? மாமா
பேச்சுமா வாமா.
எதுக்கு அக்கா மூஞ்சில மிதிச்சிட்டு இருக்கீங்க? ஏன் மூஞ்சில மிதிச்சுக்கிட்டா இருந்திருக்காரு? அட பாவத்தே.
<laughs> கண்ணு தெரியலன்னு சொன்னா பொய் சொல்லுதாலோன்னு செக் பண்ணதுக்காண்டி எப்படி செஞ்சேன், நெசமாலுமே தெரியல.
என்ன இதுக்கு இருக்கு விளையாட்டு? அப்படிதான் மூஞ்சிக்கு நேரா கால் நீட்டுவீங்களா? அவளுக்கு தான் கண்ணு தெரியலையே, ஆபரேஷன் பண்ணி கண்ணாடி போட்டிருக்கலாம். பத்து நாள் கழிச்சு தானே கட்ட வைக்கணும்.
சாரி பேச்சம்மா.
குழந்தை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்டானா அந்த கதையா இருக்கு. இந்தாங்க, இதில் அக்காவுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ கொண்டாம்மா. பேச்சம்மா இரு.
இல்ல நேரம் ஆயிட்டு லஞ்சுக்கு வந்தேன், அப்படியே அக்காவுக்கு பழம் வாங்கி கொடுக்க வந்தேன். அவளை நல்லா பாத்துக்கிடுங்க, சும்மா காலக்கெல்லாம் வச்சு மீச்சிட்டு கிடக்காதுங்க.
பேச்சம்மா நான் விளாண்டேன். உங்க அக்காவை நான் ஒரு குழந்தை மாதிரி பாத்துக்கிட்டு உனக்கு தெரியாதாட்டி?
கண்ணு தெரியலனா என்னெல்லாம் நிலைமை பத்தியா பேச்சம்மா? மிதி மிதின்னு மோரையிலேயே மிதிக்காரே.
ஏ பொய் சொல்லாதட்டி, நான் விளாண்டேன்.
என்னென்ன கொடுமைப்படுத்த போறாரோ தெரியலேட்டி பேச்சம்மா. சாப்பாட்டுல பள்ளி அள்ளி போட்டுறக்கூடாதே. ஏக்கா சின்ன விஷயத்த பெருசாக்காத, அவர் விளையாட்டுக்கு தான் பண்ணியிருக்காரு, நீ சும்மா கற்பனை பண்ணாத.
பேச்சம்மா இரு, காபி போட்டு கொண்டாரேன்.
இல்ல இல்ல எனக்கு சாப்பிட டைம் ஆயிட்டாவே சாப்பாடு செஞ்சு வச்சு காத்துக்கிட்டு இருப்பாரு, போயிட்டாரு. புருஷன் கிடைச்சா என் தங்கச்சிக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்கணும். என்ன தாங்கு தாங்குதாரு.
நான் உனக்கு என்னட்டிக்கு வர வச்சேன்?
கண்ணு தெரியலனோன்னு என்ன மிதி மிதிக்கிற மூஞ்சில.
பாவி பொய் பொய்யா பேசுதா. விளாண்டேன் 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 மிட்டி போட்டி.
பத்து நாள் கழிச்சுதான் கட்ட அவுக்கணும் கண்ணு கட்ட. அது வரைக்கும் என்னென்ன கொடுமைலாம் நடக்க போதோ.
இவ ஒரு மெண்டல். சரி நான் போய் துணி துவைக்க போறேன். இவ பாவாடை ஒண்ணு கிழிஞ்சிருந்ததை தைக்கணும். மாலையம்மா, ஒரு நாள் பிள்ளைய தூக்கிட்டு வந்ததுல எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிட்டு பத்தியா? சம்மந்தி ஐயா விஷத்தை குடிச்சுப்புட்டு கடைசியில் அது ஏதோ சரக்கு பாட்டெல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிட்டு. இனி பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாதம்மா, நம்மளால இதுக்கு பிரச்சனை.
என்ன மெண்டல் கணக்கா பேசிக்கிட்டு இருக்கிறே? அவங்களோட நமக்கு தான் நல்ல உரிமை உண்டு குழந்தை மேல. ஆமா, அவங்களாவது பாபுக்கு சித்தி சித்தப்பா தான். நம்ம நெட்டவள்ளிக்கு சொந்த அம்மா அப்பா, நமக்கு தான் ரொம்ப உரிமை உண்டு. நம்ம நினைக்கும் போது பிள்ளை தூக்கிட்டு வரலாம். அவர் எந்த நேரமும் போன்ல மூழ்கி கிடந்தது அவரு தப்பு. நம்ம இதுக்கு பிள்ளை தூக்காம இருக்கணும்? நான் இன்னைக்கு போய் தூக்கிட்டு வருவேன்.
சும்மா கடை, இப்பதாங்க கொஞ்சம் பிரச்சனை வாஞ்சிருக்கு. ஒரு வாரம் போட்டோம், அப்புறமா பிள்ளைய தூக்கிட்டு வருவோம்.
நல்ல லட்சணமா தான் பிள்ளையை கவனிச்சுக்கிட்டு இருக்காவோ. முடியலன்னா நம்ம கிட்ட கொடுக்க வேண்டியதானே. ஒரு ஏழரையை கூட்டினாதான் சரியா வரும்.
ஏ சும்மா இரம்மா, ஏழரைக்கு பிறந்தவளை.
ஆமா, எதையாவது சொல்லி சொல்லி என் வாயை அடைச்சுக்கிட்டே ஈரியும். ஐயோ, என் புருஷனை ரொம்ப திட்டிப்புட்டனே, மனசே ஆற மாட்டுக்கே. ஐயா என் தெய்வமே, என்னுடைய கண்ணீரால உங்க பாதத்தை நான் கழுவுறேன்.
விடு செல்லம்மா, நடந்தது நடந்து போச்சு.
இருந்தாலும் நீங்க வாயில ரத்தத்தோடு இழுத்துக்கிட்டு கிடக்கும் போது உங்களை ஏசி புட்டேனே, உங்களை காப்பாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லையே.
ஆமாம், நான் தான் பிள்ளைய பெத்தவ பிள்ளை தொலைஞ்சிட்டுங்கிற கோவத்தில் ரெண்டு மூணு வார்த்தைகளை விட்டுட்டேன். நீங்கள் பொண்டாட்டி தானே ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்னு நினைக்கவே இல்லையே.
ஏன் தெய்வத்தை நான் இப்படி ஏசி புட்டேனே, இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாரு செத்துருவாருன்னு சொல்லிட்டேனே கடவுளே.
சரி விடு செல்லம்மா.
ஏன் தெய்வத்துக்கு மாறு வேஷமா, இந்த தெய்வத்துக்கு மாறு வேஷமா?
என்ன ஓவர் அன்னைக்கு சீனை போட்டு அடக்கு.
இருங்க தெய்வமே, என்னுடைய கண்ணீரால உங்க பாதத்தை கழுவி விடுதேன்.
அழாத செல்லம்மா, நீயும் குழந்தை மேல உள்ள அன்புல தானே என்னைய திட்டிப்புட்ட, பரவாயில்ல இருக்கட்டும்.
வாயில ரத்தம் வந்து நீங்க சாவ கடந்து உங்களை நான் காப்பாத்தாம விட்டுட்டேனே. ஏன் இப்படி நான் செஞ்சேன்னு தெரியலையே தெய்வமே.
அவ்வளவுதான் உங்கள் பாசம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பாசத்தை தப்பா சொல்லிட்டாளே.
பாப்பா பின்னாடி தள்ளிவா, பாட்டிவா மேலே விழுந்துற போகுது.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னுடைய தூய்மையான அன்பை இப்படி பேசிவிட்டாளே.
செல்லம்மா எந்திரி.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பாவத்தை நான் எப்படி போக்குவேன்?
ஏன் இப்படி கிடந்து உருண்டுட்டு கிடக்கு?
செல்லம்மா எந்திரி செல்லம்மா, ஏன் இப்படி பண்ணிட்டு கிடக்க?
ஏங்க, புருஷன் உசுருக்கு இந்த மாதிரி ஆபத்து வந்து அதுக்கப்புறமா சரியா போச்சுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு.
என்ன பரிகாரம் செல்லம்மா?
இப்போ ஏற்கனவே நான் போட்டிருக்கிற தாலி செயின் அஞ்சு பவுனு தான். கூட ஒரு நாலு பவுனு போட்டு ஒன்பது பவுனுக்கு ஒரு தாலி செயின் போட்டு கனமா போட்டோன்னா புருஷன் ஆயுசு நல்ல கெட்டியா இருக்கும்.
அதானே பார்த்தேன், கிளவி தாலி செயினுக்கு அடி போடுது.
இப்ப காசு இல்லையே, நகை விலை ரொம்ப விக்குதே.
உங்க பென்ஷன் ரூபா கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கீங்களா, அதுல கொஞ்சம் எடுத்து இன்னைக்கு வாங்கிடுவோம்.
சரி செல்லம்மா.
ஏட்டி, இன்னைக்கு நாங்கள் தாலி செயின் வாங்க போயிருவோம். பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ சரி சரி. எனக்கு எதுவும் கிடைக்குமா? ஒரு மோதிரம் ஏதாட்டும்?
உன் மோர கட்டப்பா. தெய்வமே, நம்ம இன்னைக்கு தாலி செயின் எடுத்துருவோம். அப்பதான் உங்க ஆயில் கெட்டியாகும்.
சரி செல்லம்மா. செல்லம்மா என் போனை புடுங்கி வச்சிருக்கே, எப்ப தருவ?
அது இன்னைக்கு அடுப்புல போட்டு சுட்டு எரிக்க போறேங்க.
ஐயோ.
போதும், நீங்க போனை வச்சுக்கிட்டு இவ்வளவு நாள் ஆடின ஆட்டெல்லாம் போதும்.
ஏடி ஐஸு, உனக்கு விஷயம் தெரியுமா? உங்கள் அத்தை மாமன் சிவாக்கு கல்யாணம் ஆயிட்டு தெரியுமா?
என்னம்மா சொல்ற?
எங்கள் ஊருக்கானக்கி உங்களுக்கு தெரியுமா?
எங்க அக்கா மாமன் சிவானுக்கு கல்யாணம் ஆயிட்டா, என்ன வளரிட்டு இருக்க?
உங்கள் அக்காக்காரி முழு பூசணிக்காவே சோத்துல மறப்பால. கல்யாணம் ஆயிட்டு அந்த பிள்ளைக்கு வேற ஒரு மாப்பிள்ளையோட நிச்சயம் ஆயிருந்ததுல. கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளைய மாற்றியாச்சு. அதான் சிவா ஒரு பிள்ளைய உருக்கி உருக்கி லவ் பண்ணிட்டு இருந்தாம்ல மூணு வருஷமா, அந்த பிள்ளையவே கல்யாணம் கட்டிக்கிட்டான்.
அப்படியா? எனக்கு எதுவுமே சொல்லல எங்க அக்கா காரி.
வேற ஏதாட்டும் அவளுக்கு சாதகமாக நடந்தா சொல்லுவா. இது அவளுக்கு சாதகமாக நடக்கலல்ல. உங்கள் அக்காக்காரியே அங்கே எரிஞ்சு போயில உட்காந்துருக்காளாம். எனக்கு அவங்க பக்கத்து வீட்டு அக்கா சரஸ்வதி சொன்னாவோ.
ஏம்மா ஆம்பளை குரல் வெண்ணிலவ நம்ம பேச முடிச்சாவோ, அது என்னாச்சு?
அது என்ன கதைன்னு நமக்கு தெரியலம்மா. இதுவும் கல்யாணம் வந்து அந்த பிள்ளைக்கு வேற பையனோடி தான் ரெடி ஆயிருக்கு பத்துக்க. கடைசி நேரத்தில் பொண்ணுக்கு அப்பா இருக்கார்லா, இந்த பேங்க்ல தான் மேனேஜராக இருக்காராமே, அவரு தான் என் பொண்ணு உருகி உருகி லவ் பண்ண பையனெல்லாம் கெட்டி வைக்கணும் அப்படின்னு கடைசி நேரத்தில் இந்த சிவா பையன் மண்டபத்தில் அங்கே சுற்றிட்டு தெரிஞ்சிருக்கான். அவனை பிடிச்சி கெட்டி வச்சிருக்காவோ.
சூப்பர்மா சூப்பர்மா. சிவா தான் ஆசைப்பட்ட மாதிரி முனிசே கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த முனிஷ் பிள்ளை பாவமா, எங்க ஹாஸ்டல்ல இருக்கும்போது நான் நிறைய கொடுமைப்படுத்தி இருக்கேன்.
நீ ஒரு பிள்ளையாம்மா? சி, உன் அத்தைக்காரி புத்தி தான் உனக்கும் வரும். சும்மாவா சொல்லுவாங்க, புருஷன் கூட பிறந்த ஒட்டி பிறந்த தங்கச்சி அக்கா குணம் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வரும்னு. ஆ, உங்கள் அத்தைக்காரி மாதிரி வந்துடாத பத்துக்க. அவ ஒரு கேடுகட்ட விஷம் முடிச்சவ, ஒரு பொறாமக்காரி கொடுமைக்காரி. ஆமாம், என்ன பண்ண அந்த பிள்ளைய?
ஏம்மா அது முந்திமா, ஹாஸ்டல்ல இருக்கும்போது அவளை கொஞ்சம் கொடுமைப்படுத்தி இருந்தேன். இன்னொரு நாள் அவளை பத்தி சாரி கேட்டுறேன்.
பாவத்தை சம்பாதிக்காதீங்க. புண்ணியம் சேர்க்கிங்களோ இல்லையோ, பாவம் சேர்க்காதுங்கம்மா. இங்கே பாருங்க, உங்கள் அக்காக்காரி ஏதாட்டும் சொல்லுவா கிழுவான்ட்டு யோசிக்காம பொண்ணு மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. என்ன இருந்தாலும் அவன் வந்து உங்கள் அக்கா மாவன், மறந்துடாதுங்க.
ஆ சரி சரி, அப்போ ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் நேர்ல போய் பார்த்து சொல்லிட்டு வந்துருவோம்.
சொல்லும் போது உங்கள் அக்கா தாம் தூம்னு குதிப்பா. எதையுமே கண்டுக்காம பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து ஒரு கிலோ ஸ்வீட்டை வாங்கி கையில் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு கூப்பிடணும்னு சொல்லிவிட்டேன்.
ஆ சரி சரி.
இந்த வருஷத்தோடய என் மாவ படிப்பு முடியுதுப்பா. எனக்கு நான் நர்ஸாக வேலை பார்க்கும் போதெல்லாம் டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் எவ்வளோ ஆசையாக இருக்கும் தெரியுமா? டாக்டரை பார்க்கும்போதெல்லாம் அப்படி ஒரு ஏக்கம், நம்ம டாக்டர் ஆகலையேன்னு. பாடுபட்டு என் மவளை டாக்டர் ஆக்கிட்டேன்ப்பா. நல்ல மார்க் வாங்கி இது ஃபெயிலு கீழே ஆயிராத, சரியா?
ஆ சரிம்மா.
ச்சே, என்ன இது? காலையில இருந்து அந்த டாக்டர் பொண்ணையும் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. தப்பு மகாராஜா, இது ரொம்ப தப்பு. அவங்க ரேஞ்ச் என்ன, நம்ம ரேஞ்ச் என்ன? அவங்க டாக்டர், நீ ஒரு சாதாரண பிஸ்னஸ் மேனு. அதுவும் இப்போ எந்த வேலை வெட்டிக்கும் போகாம வீட்டில் சும்மா கிடக்க. எதுலேயுமே ஆசை வைக்காத, நீ ஒரு ராசி இல்லாதவன், பேசாம இரி. எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்கு, ஃப்ரீயாக வைத்தியம் பார்த்து விடுது, சிரிச்ச முகமா இருக்கு, பொறுமையாக பேசுது. இப்படி டாக்டரை நான் பார்த்ததே கிடையாது. மகாராஜா வேண்டாம், தேவையில்லாத சிந்தனை இப்போ மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. போ, போய் ஒர்க் அவுட் பண்ணு. நீங்க ஏற்கனவே ஃபிட்டாக தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு ஒர்க் அவுட் பண்றீங்கன்னு அந்த டாக்டர் பொண்ணு சொல்லுச்சு.
வேண்டாம் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைலாம் நம்ம மண்டைக்குள்ள வரக்கூடாது. ஆமா, பேசாம சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இருக்கணும். இன்னும் ஒரே ஒரு வாட்டி போய் அந்த பொண்ணு நிஜமாலுமே இறக்க குணம்தானா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ச்சே, அதெல்லாம் நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை. சும்மா போய் பார்ப்போமே. சும்மா போனா பார்க்க மாட்டாங்க. திருப்படி கையில ஏதாவது வலிக்கு கிழிக்குன்னு சொல்லிட்டு போவோம். இல்லை இல்லை, கை வலிக்கிட்டா அந்த பொண்ணு கோவப்படும். நேற்று தானே ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம்னு சொன்னா ஏன் பண்ணீங்க அப்படிங்கும். அஹ் மண்டை வலிக்கு, கால் வலிக்கு, ஏதோ ஒரு வலி போவோமா? அப்போ என்னை யாரும் தப்பா நினச்சிக்கிடாதுங்க, சும்மாதான். ஆஹ் இந்த டாக்டர் பொண்ணு நல்ல குணமா இருக்கே, எப்படி வைத்தியம் பார்க்குன்னு போய் பார்த்துட்டு வாரு.
திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம். அதே மாதிரி இந்த பஞ்சாயத்து மாமன் திடீர்னு தாலியை கட்டி விட்டானே. ஆ, நம்ம லட்ச லட்சமா செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணதுக்கு போய் நின்னா இவனுக்கு தாலியை பிடுங்கி கட்டி விட்டானே.
கேட்டி, அதுக்கு உண்டான செலவை தான் அந்த பஞ்சாயத்து தலைவர் கொடுத்துட்டார்ல, அப்புறம் என்ன அதையே சொல்லிட்டு அடக்க.
இருந்தாலும் நம்ம மவராஜனுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணை வேற ஒருத்தன் பண்ணிட்டோம் தான் மனசு ஆற மாட்டேங்க.
ஆமாம், பெரிய சீமையில் இல்லாத பொண்ணு, அரை போதையில் முழிச்ச மாதிரியே இருப்பா அந்த பிள்ளை. என்ன கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கா, அம்பிட்டு தான். மற்றபடி அழகுலாம் கிடையாது. பெரிய ரதியாவை பெருசாக பேசுதா.
ரதியோ யார் செஞ்ச சதியோ என்னமோ மனசே ஆற மாட்டேக்கு போங்க.
மனசு ஆறலைன்னா தண்ணியை போட்டு அணை வாரியா, கெஸ்ட் ஹவுஸுக்கு வரியா? நல்ல ஜாலியாக தண்ணி அடிப்போம்.
சீ மனசா என்ன பேச்சு பேசுதாரு, தண்ணி அடிப்போம்மா.
முந்திலாம் வந்து குடிப்பல்லாட்டி என் கூட சிவப்பு கலர் சூஸு என்ன நினச்சிக்கிட்ட? மாதுளை சூஸு பாதுல சூசுன்னு பொய் சொல்லி தான் உனக்கு ஊற்றி கொடுத்தேன்.
சீ மானங்கட்ட கிழட்டு பையல போ தூர.
ஆமாம், தெரியாத மாதிரி நடிப்பா.
என்னப்பா மகாராஜா எங்க கிளம்பியாச்சு?
சித்தி, நேற்று கையில வெயிட் பட்டு கொஞ்சம் கை சுளுக்கின மாதிரி இருந்ததுல, அதை டாக்டர் இன்னைக்கும் கொஞ்சம் வந்து வர காட்டிட்டு போக சொன்னாங்க.
நேதையும் சரியாயிட்டு சொன்னேன், மறுபடியும் மறுபடியும் வலிக்கா? இந்த உருண்டமடை டாக்டர் ஒரு காசுக்கு ஆக மாட்டான், வேற டாக்டர்கிட்ட போகுமா?
இல்லை இல்லை, நான் அங்கேயே காட்டிட்டு வரேன். அஹ் இன்னும் ரெண்டு மூணு வாட்டி வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இவன் என்ன இந்த ஓட்டம் ஓட்டதான்.
ஒருவேளை வலி ரொம்ப எடுக்கோ என்னமோ.
அந்த உருண்டமணி டாக்டர் ஒரு பீடை, ஒழுங்காவே பார்க்க மாட்டான். துட்டு நல்லா பிடுங்குவான், ஒழுங்கா பார்க்க மாட்டான்.
இல்லட்டி, நம்ம ஊரில் நல்ல வைத்தியம் பார்க்குறது அவரு தான். ஆளினால் அழகு டாக்டர், எல்லா நோயும் பார்ப்பார்.
டவுன் வரைக்கும் போவதுக்கு வழி இல்லாம எல்லாம் இங்கேயே காட்டுதியோ. ஆளினால அழகு டாக்டர், அவன் ஒரு பீத்த டாக்டர்.